என் இனிய தமிழ் மக்களே, பெரியாரை எதிர்த்து முதன் முதலாக தனி அரசியல் இயக்கம் கண்டு வெற்றி பெற்ற பெரும் தகை. பணம் கொடுத்து வாக்கை பறிக்கும் அரசியல் ஈனப்பிறவிகளிடம் தங்கள் ஜனநாயக உரிமையை அறியாமல் இழக்கும் மக்களை பார்த்து தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பார்களா என்று நெஞ்சம் குதித்த லட்சியவாதி. மதுவால் அரசுக்கு வரும் வருமானம் குஷ்டரோகியில் கையில் இருக்கும் வெண்ணெய்க்கு சமம் என்று தான் உயிரோடு இருந்தவரை மதுவிலக்கை விலக்காத மக்கள் தலைவன். நேர்மை, சுய ஒழுக்கம், கொள்கை பற்று இவற்றை இனம் கண்டு தனக்கு பின்னால் ஆட்சிக்கும் கட்சிக்கும் தலைமையேற்க தம்பி வா, தலைமையேற்க வா என்று நாவலர் நெடுஞ்செழியனை அழைத்த நேர்மையாளர். தமிழர் இலக்கியத்தையும் தமிழர் வரலாற்றையும் அரசியல் மேடைகளில் பேசும் வழக்கத்தை உருவாக்கிய பெருமகன். ஆபாச பேச்சு, அவதூறு பரப்புரைகள், அரசியல் பழிவாங்கல்கள் இல்லாத கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கொள்கை முழக்கத்தை முன்வைத்து அரசியல் நாகரிகத்தை முன்னெடுத்த பண்பாளர். காஞ்சிபுரத்தில் மிகவும் ஏழ்மையான நெசவாளர் குடும்பத்தில் பிறந்து சிறுவயதில் தாய் தந்தையை இழந்து தானாக முன்வந்து படித்து இரண்டு முதுகலை பட்டம் பெற்ற பேரறிஞர். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு நாள் புகழ் வணக்கம்.